நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 5/6/2023 11/6/2023 வரலும் உண்டான வாரத்திற்கு பலன்களை இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்காக. அதுக்கு முன்னாடி வந்து கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கப்புறம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். என்னென்ன நல்ல நாட்கள், விசேஷ நாட்கள் வருது, இது மூணு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போது 5ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் கோல்சாரம் பிரகாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேன்னா குரு பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் வந்து புதன் சூரியன், கடகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும், சப்தமமான துலாத்தில் வந்து கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் இருக்கார். சந்திர பகவான் வந்து இன்னைக்கு உதயம் ஆனதிலிருந்து பார்த்தாலேயானால் மூல நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் இந்த வார கடைசி, அதாவது 11ஆம் தேதி சாயந்தரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மீன ராசி வரலும் போகிறார். இதுதான் வந்து கோல்சாரத்தின் இது. இந்த சந்திர பகவானுடைய அடிப்படையை வச்சு தான் இந்த வாரத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் அப்படின்னு சொன்னேனால் 7ஆம் தேதி 7/6/2023 அன்னைக்கு பார்த்தேனால் சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து 4வது நாள். விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடிய நாளாக சங்கடஹர, எல்லா விதமான சங்கடங்களும் போகக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. பிள்ளையாருக்கு போய் ஒரு ஒரு உங்களால் முடிஞ்சு ஒரு 9 தோப்பு கரணமோ இல்லை 108 தோப்பு கரணமோ போட்டுட்டு வர்றதும், ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, அதாவது 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் தேதி அடுத்த நாளே வந்து சஷ்டி திதி வருது. அடுத்த நாளே வந்து உங்களுக்கு வந்து பஞ்சமி திதியாக இருக்குது. அன்னைக்கு ஸ்ரவண விரதம், திருவோண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம், பெருமாளுக்கு உகந்த நாள் உகந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. திருவோண விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் கண்டிப்பாக ஸ்ரவண விரதம் இருக்கிறது மிகவும் முக்கியம். அதில் வந்து இனிப்பு பதார்த்தங்களை சாப்பிடணும், கேசரி அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் சாப்பிடணும். அன்னைக்கு விரதம் இருக்கும்போது எப்பொழுதுமே வந்து உப்பு காரம் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. இனிப்பு பதார்த்தங்கள் மட்டும் சாப்பிட்றது நல்லது. பழங்கள் சாப்பிட்றது நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கும். ஏன்னா அவள் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றதுனால அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய ஆகாரத்தையும் வந்து சரியாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். அதுக்கு அடுத்த நாள், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருக்கிறதன் மூலியமாக முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விசேஷமான தினம் சஷ்டி. சஷ்டியில் விரதம் இருக்கிறது வந்து குழந்தை பேருக்காக பார்க்கக்கூடியது. குழந்தை பேருக்காக கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறது. அதை தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷமாக இந்த சஷ்டி விரதம் இருப்பா. சங்கடங்கள் எல்லாமே அகலக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. பொதுவாக இந்த 3 நாட்கள், அதாவது 7, 8, 9, 7ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, 8ஆம் தேதி சிரவண விரதம், 9ஆம் தேதி வந்து இது சஷ்டி விரதம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மேஷ ராசிக்கு 5ஆம் தேதி அதிகாலை 4:30 மணி வரலும் வந்து இது இருக்குது. அதாவது சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், சிம்ம ராசிக்கு 11ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே வருது. அதனால் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. இந்த சூரிய உதயத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் ரிஷப ராசியிலிருந்து தான் இருக்கும். ஏன்னா மூல நட்சத்திரத்தில் தான் சந்திர பகவான் வர்றார். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மனோகாரகன் மன கிளேசத்தை ஏற்படுத்துவார், பயத்தை ஏற்படுத்துவார், உடல்நிலையில் கொஞ்சம் செட்பேக் ஏற்படுத்துவார். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம் அப்படின்றத வந்து ஏற்கனவே சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே வந்து அதை டிசைட் பண்ணி நீங்கள் வெளியூருக்கெல்லாம் டிக்கெட் எடுத்துட்டோம், இல்லை கோர்ட் ஆர்டர் வருது, நாங்கள் போய் அட்டன் பண்ணி தான் ஆகணும், இன்றைக்கி எங்களுக்கு சந்திராஷ்டமம் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு உண்டான அல்லி மலர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் நீங்கள் அங்கே வந்து போட்டுட்டு சிவனுக்கு வந்து கொடுத்துட்டு சேவிச்சுட்டு போங்க. நிச்சயமாக சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய தாக்கம் குறையும். சந்திராஷ்டமத்தில் என்ன தாக்கம் வரும் அப்படின்னா தடங்கள் வரும். எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியணும்னாலும் அது வந்து தடங்களில் வந்து நிற்கும். அதனால் அந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்னு சொல்கிறோம். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக வந்து மேஷம் முதல் மீனம் வரை உண்டான இந்த வாரமான 5/6/2023 11/6/2023 வரையில் உண்டான பலன்களை பார்க்கலாம். இது வந்து கோல்சார பலன்கள், அதுவும் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய பலன்கள். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் டவுன் ஆயின்னு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதன் மூலியமாக உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது name, date of birth, time of birth, place of birth இதெல்லாம் கொடுத்தீங்களேனால் அதை வந்து கணிச்சு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு பார்த்து உங்களுடைய கால நிர்ணயம் பண்ணி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை பார்த்து உங்களுடைய கஷ்டமான காலத்திற்கு எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. சிம்ம ராசிகள்லாம் கவலையே கிடையாது. இந்த வாரம் வந்து 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி ஜூன் வரலும் பார்த்தேன்னா நல்ல ஏற்றமான வாரம். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. இந்த வருஷம் மொத்தமே நல்ல ஒரு ஏற்றமான காலம். எதை தொட்டாலும் பணமாக கொட்டும். உங்களுக்கு 9ஆம் இடம் பயங்கர வலுப்பெற்று போயிருக்கு. அதனால திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போக முடியும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாகவும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஒரு தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் குரு பகவான் வந்து சந்திர பகவானே பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலத்தால் 5, அதாவது 5ஆம் தேதி அன்னைக்கு காத்தால ஒரு 6, 6:30 மணிலேருந்து இருக்கார். அப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு இருக்கார். சந்திர பகவான் வந்து 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி காத்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் பார்க்கப்படுறார். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசியல் அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் அது மாதிரி கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பொதுவாகவே பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரம். ஏன்னா 9ஆம் இடம் 5ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சந்திர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கு போகிறார். அந்த 6ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகும்போது கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சப்தமத்தில் போகும்போது சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால புணர்ப்பு தோஷம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சப்தமாதிபதி வலுத்து போகிறதுனால கொஞ்சம் வந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். ஏன்னா சுபரும் பார்க்காததுனால கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். சப்தமாதிபதி வலுக்கக்கூடாது இந்த சிம்மத்துக்கும் கடகத்துக்கும். அதனால் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள், வார்த்தை விறுவிறுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் தேதி மத்தியானம் 12:30 மணிக்கு மேலே பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு வார்த்தைகளும் தேவையில்லாமல் பேசாதீர்கள். உங்களுடைய வாயை புராண்டி வார்த்தைகளை எடுக்க பார்ப்பாங்க. ஜாகிரதையாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு எல்லா வகையான முயற்சிகளும் வெற்றி உண்டாகும். ஏன்னா குரு பகவானே உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளை போய் வேண்டிடுவாங்க. அங்கே வந்து பானகம் வந்து அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு கொடுங்க. கண்டிப்பாக வந்து அவருக்கு அம்சம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்டீர்களேயானால், இருக்கிற வாழ்க்கும் கொடுத்தீங்களேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.